டெல்லி மற்றும் அதை சுற்றியுள்ள மாநிலங்களில் வீசும் புழுதி புயலின் வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் உலா வருகின்றன. ஆனால் இது விசித்திரமான வானிலை நிகழ்வு அல்ல. இதுபோன்ற புயல்கள் ஒவ்வொரு ஆண்டும் வரத் தொடங்கியுள்ளன. இந்த தூசி தார் பாலைவனத்திலிருந்து வருகிறது. சகாரா மற்றும் கோபி பாலைவனங்களைப் போல தார் பாலைவனமும் விரிவடைந்து முக்கிய வாழ்விடங்களை அழித்து வருகிறது. பாலைவனத்திலிருந்து வீசும் பெரிய புழுதி புயல் மற்றும் அனல் காற்று டெல்லியில் உள்ள லட்சக்கணக்கான மக்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது. பாலைவனமாக்கலை தடுக்க ஆரவல்லியில் பசுமை சுவர் உருவாக்கப்படும் என இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இந்தியா அறிவித்தது. ஆனால் உலகின் மற்ற பகுதிகளில் பசுமை சுவர்கள் பலதரப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளன. தவிர ஆரவல்லி மலைத்தொடர் சில பயங்கர அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வருகிறது. அப்படியென்றால் பாலைவன பரவலை இந்தியாவில் தடுக்க முடியுமா? சக்தி வாய்ந்த தூசி புயல்களால் மூச்சுக்குழாய் அழற்சி, சுவாச கோளாறுகள் மற்றும் நுரையீரல் நோய்கள் அதிகரித்து வருகின்றன. மண்வளம் பாதிப்படைகிறது, பயிர்களும் சேதமடைகின்றன. ஆனால் இதற்கு பருவநிலை மாற்றம் மட்டும் காரணமல்ல. சட்டவிரோத சுரங்கம், காடுகளை அழித்தல் மற்றும் நகர்ப்புற விரிவாக்கம் போன்ற மனிதனின் நடவடிக்கைகள் மலைகளை அழித்து வருகின்றன. இதனால் பாலைவனம் வேகமாக விரிவடைந்து வருகிறது.
The mining is happening to uh, such a big extent uh, that hill after hill is being razed to the ground.
பெரிய அளவுல கனிமங்கள் வெட்டி எடுக்கப்படுறதால இந்த மலைகள் முழுசும் அடுத்தடுத்து தரைமட்டமாக்கப்படுது.
There are millions and millions of people living here.
இங்க லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து வராங்க. Aravalli மலைத்தொடர் மட்டும் இல்லைன்னா இந்தியாவோட வடமேற்கு பகுதி முழுசையுமே பாலைவனம் ஆக்கிரமிக்கும்.
Without the Aravallis, uh, the desert is going to completely uh, engulf entire uh, northwest India.
ஆனால் வட இந்தியாவில் நாள்தோறும் அதிகரித்து வரும் கட்டுமானங்களுக்கு நிறைய கட்டுமான பொருட்கள் தேவைப்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இரண்டு, இரண்டாயிரத்து ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுகளில் ஆரவல்லியிலிருந்து கனிமங்கள் எடுக்கப்படுவதற்கு உச்ச நீதிமன்றம் தடை விதித்தது. இருந்தபோதும் இந்த பழமையான மலைத்தொடர் ஆபத்தான விகிதத்தில் அழிக்கப்பட்டு வருவது தொடர்கிறது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அரசு நடத்திய ஆய்வின்படி Rajasthan இல் உள்ள ஆரவல்லி மலைகளில் குறைந்தது இருபது விழுக்காடு சுரங்க தொழிலால் ஏற்கனவே அழிக்கப்பட்டுவிட்டது. இதனால் முக்கியமான நிலத்தடி நீர் அமைப்புகள் சீர்குலைந்துள்ளன. பல ஆறுகள் முற்றிலும் காணாமல் போய்விட்டன. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் ஆயிரம் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான பகுதியில் இருந்த மரங்கள் வெட்டப்பட்டு விவசாய நிலங்களாகவும் குடியிருப்பு பகுதிகளாகவும் மாறியுள்ளன என்று விஞ்ஞானிகள் கணக்கிட்டுள்ளனர். தவிர சட்டவிரோதமாக ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் மரங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இது முன்னூற்றி எண்பதாயிரம் கிரிக்கெட் ஆடுகளங்களுக்கு சமம். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தூசி புயல்களால் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்ட நிலையில் அரசு ஒரு தீர்வை முன்மொழிந்தது. ஆரவல்லியில் பாழடைந்த பதினைந்து லட்சம் ஹெக்டேர் நிலத்தை மீட்டெடுக்கவும் தார் பாலைவனம் விரிவடைவதை தடுக்கவும் ஆயிரத்து நானூறு கிலோமீட்டர் நீளம் மற்றும் ஐந்து கிலோமீட்டர் அகலத்தில் பெரிய பசுமை சுவரை உருவாக்க சுற்றுச்சூழல் அமைச்சகம் முடிவு செய்தது. குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா மற்றும் டெல்லி மாநிலங்களில் பசுமை சுவர் அமைக்க திட்டமிடப்பட்டது.
பசுமை சுவர் திட்டம் ஆப்பிரிக்க ஒன்றியத்தால் பிரபலமாக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு சஹேல் பாலைவன பகுதியை மீண்டும் பசுமையாக்கவும் அங்கு வாழும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் பசுமை சுவர் திட்டம் வகுக்கப்பட்டது. மேற்கே செனகலிலிருந்து கிழக்கே ஜிபூட்டி வரை பதிமூன்று நாடுகள் வழியாக பசுமை சுவர் அமைக்க முதலில் திட்டமிடப்பட்டது.
But of course, the progress across the continent has been sparsely distributed.
ஆனா ஆப்பிரிக்க கண்டம் முழுசும் இந்த திட்டம் ஒரே மாதிரி செயல்படுத்தப்படல.
You know, some countries have done much more than other countries.
சில நாடுகள் மற்ற நாடுகளை விட அதிகமா செஞ்சிருக்காங்க.
And it's not just the idea of planting trees, 'cause, you know, you can go out and plant trees, but what's really important is sustainability.
இது வெறும் மரங்களை நடுற திட்டம் மட்டும் இல்ல, இது உண்மையிலேயே நிலைத்தன்மைக்கான திட்டம். இதை சரியான வகையில செயல்படுத்தப்படுறத உறுதி செய்யணும்.
How do you ensure that these things grow to maturity?
எந்த மாதிரி மரங்களை நடணுங்கிறத சரியா யோசிச்சு ஆக்கப்பூர்வமா செய்யணும்.
So we have to be creative about the type of trees that are planted, you know, and make sure that there's some sort of irrigation.
அது மட்டும் இல்ல, அங்க நீர்ப்பாசனம் இருக்கிறத உறுதி செய்யணும்.
செடிகளுக்கான நீர்ப்பாசனம் கடினமான சவாலாக இருந்தது. ஆனால் இதில் முக்கியமான பாடங்களும் கற்றுக்கொள்ளப்பட்டன. நிஜர் மற்றும் மலாவி போன்ற நாடுகளில் விவசாயிகள் தங்கள் பயிர்களுடன் மரங்களை நட்டு பாதுகாத்ததன் மூலம் மிகவும் வெற்றிகரமாக பசுமை சுவரை உருவாக்கியதை பார்க்க முடிந்தது. ஆப்பிரிக்காவில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் பத்து கோடி ஹெக்டேர் தரிசு நிலத்தை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்டு பசுமை சுவர் அமைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் மறுசீரமைப்பு இலக்கில் பாதிக்கும் குறைவாகவே இதுவரை எட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை முடிக்க இன்னும் சுமார் இரண்டு புள்ளி ஏழு நான்கு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு தேவை என்று ஐநா மதிப்பிட்டுள்ளது. ஆனால் அது சரியான முதலீடா என்பது கேள்விக்குறி.
Great green walls around the world, uh, and particularly the ones in Sahelian West Africa, Algeria, and China that have recently been reviewed in depth, do not have a good track record at all.
உலகம் முழுக்க இருக்க பெரிய பசுமை சுவர்கள் சமீபத்தில் மதிப்பாய்வு செய்யப்பட்டுச்சு. அதுவும் குறிப்பா மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்க சஹேலி, Algeria, சீனாவில் இருக்கிற பசுமை சுவர்கள் சரியான சாதனை பதிவுகளை கொண்டதா இல்லை.
But if desertification, desiccation, drying, things like this are happening, they're happening primarily because of global climate change patterns.
ஆனால் பாலைவனமாக்கல், வறட்சி, காய்ந்து போகிறது போன்ற விஷயங்கள் நடந்தா அவற்றுக்கு முக்கிய காரணம் பருவநிலை மாற்றம்தான்.
And the idea that, uh, you know, trees are gonna stop a desert advancing, uh, simply doesn't, doesn't hold.
இந்த சூழல்ல பாலைவனம் விரிவடைகிறத மரங்கள் தடுக்க போகுதுன்னு சொன்னா அது நிஜமானதா தெரியல.
இந்தியாவில் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திட்டம் தொடங்கப்பட்டாலும் இதுவரை ஒரு மரம் கூட நடவு செய்யப்படவில்லை. மாநில வாரியாக திட்டத்தை தயாரித்து பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளை அடையாளம் கண்டு வருவதாக மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் கூறுகிறது. ஆனால் இது குறித்த கேள்விகளுக்கு அமைச்சகத்தை சேர்ந்த யாரும் பதிலளிக்க ஒப்புக்கொள்ளவில்லை. உள்ளூர் சமூகங்கள் தங்கள் சொந்த மறுநடவு உத்திகளை பரிசோதித்தன.
We decided that we're going to plant only local species.
உள்ளூர் இனங்களை மட்டுமே நடவு செய்ய முடிவு செஞ்சோம்.
We got an expert on hand.
அதுக்கு ஒரு நிபுணர்கள் குழு உதவி இருந்துச்சு.
Uh, we, uh, we reached out to, uh, experts who knew about what it means to take on an Aravalli forest.
ஆரவல்லி காடுகளை மீட்டெடுக்கிறத பத்தி நல்லா தெரிஞ்ச நிபுணர்கள் கிட்ட நாங்க நிறைய ஆலோசனை கேட்டோம்.
ஐயாம் குர்கான் அமைப்பு தனது முதல் திட்டத்தில் ஒரு பழைய சுரங்கத்தை ஆரவல்லி பல்லுயிர் பூங்காவாக மாற்றியுள்ளது. நூற்றுக்கணக்கான தாவர மற்றும் மர வகைகளை வளர்க்க ஆரவல்லி காடுகளிலிருந்து இவர்கள் விதைகளை சேகரித்தனர். தாவரங்கள் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் நடவு திட்டங்களுக்கு உள்ளூர் நீர்பிடிப்பு நுட்பங்களை பயன்படுத்தினர். தேவையான பகுதிகளுக்கு தண்ணீரை அனுப்ப ஓடைகளை புதுப்பித்தனர். நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதற்காக அப்பகுதியில் இருந்த பல சிறிய குளங்களை தூர்வாரினர்.
We were very, very clear that no water from our projects will go out, and we will find ways of taking water from the road or wherever we can get, uh, extra water into the into our projects.
எங்க திட்டங்கள்ல பயன்படுத்தப்படுற தண்ணி வீணா வெளியேறக்கூடாதுங்கிறதுல நாங்க ரொம்ப தெளிவா இருந்தோம். அது மட்டும் இல்லாம எங்க கூடுதல் தண்ணி இருக்கோ, அது சாலையில இருக்கிற தண்ணினாலும் சரி, அதை எங்க திட்டத்துக்கு பயன்படுத்துற வழி என்னன்றதை கண்டுபிடிச்சோம்.
Aravalli மலைகளை மீட்பதற்கான திட்டங்கள் நகர்வதை பார்த்தால் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றே சொல்லலாம்.
If the government doesn't actually take steps to protect that natural wall from mining, from real estate development, from commercial activities, then uh, these kind of schemes are not really, uh, you know, they're just going to be cosmetic.
Real estate வளர்ச்சிக்காகவும் வணிக நடவடிக்கைகளுக்காகவும் இயற்கை சுவரான Aravalli மலைகளை அழிக்கிற நடவடிக்கைகளை அரசு தடுத்து நிறுத்தலைன்னா இந்த மாதிரியான திட்டங்கள் உண்மையிலேயே வெறும் பெயரளவுல தான் இருக்கும்.
புதிய வனங்களை உருவாக்குவதில் உள்ளூர் சமூகங்கள் முனைப்புடன் செயல்படும் நிலையில் தற்போது பசுமைச் சுவர் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான பொறுப்பு இந்திய அரசின் மீது உள்ளது. ஆரவல்லிக்கு சட்ட பாதுகாப்பு அளிப்பது நல்ல தொடக்கமாக இருக்கும்.